சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், அதாவது சிலிண்டர் வைத்திருப்போருக்கு சிலிண்டர் வெடிக்கும் அபாயம் சொல்லிட்டு சிலிண்டர் நிறுவனங்கள் வந்துட்டு ஏஜென்சிகள் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அனைவருமே கட்டாயமாக பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ இது. ஸோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் சிலிண்டரில் இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் விறகு அடுப்பில் சமைக்கிறவங்கள விட கேஸ் அடுப்பில் சமைக்கிறவங்க தான் அதிகமாக மாறிட்டு வராங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா நிறைய கேஸ் லீக்கேஜ், அதுக்கப்புறம் ஹார்ட் சர்க்கியூட் காரணமாக சில நேரத்தில் சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதனால் வந்து ஆபத்துகள் இப்போது நிறைய வந்து நிறைய இடத்துல ஏற்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு அதை எப்படி செக் பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்க சிலிண்டர் கரெக்டாக தான் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்ற அனைத்து தகவலையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். முழுமையாக கேளுங்க. சிலிண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ஸ்டீலால் தான் செஞ்சுருப்பாங்க. இதோட தலைப்பகுதி, அதாவது மேல் பகுதியில் வந்து ABCD அப்படின்னு 4 இது குறிப்பிட்டிருப்பாங்க. அது எதை குறிக்குதுன்னா, ஏங்கிறது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சையும், பிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், சி வந்துட்டு July, August, September, D October, November, December அப்படின்னு சொல்லி குறிக்குது. இந்த ஒவ்வொரு எழுத்துமே பார்த்தீங்கன்னா 3 மாதங்களை அதுக்குள்ளே உள்ளடக்கி இருக்குது. ஸோ அப்படி தான் ஏபிசிடின்னு 4 எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் சிலிண்டரை செக் பண்ணுங்கள், அதில் கண்டிப்பாக ABCD இது நாலில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா 2 எழுத்துக்கள், அதாவது நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. 22, 24, 26 இந்த மாதிரி. இது வந்து எதை குறிக்குதுன்னா ஆண்டை குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 26 அப்படின்னா 26 அப்படிங்கிறது 2026 குறிக்கும். இப்போது B26 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா உங்களோட சிலிண்டர் ஜூன் 2026ஆம் ஆண்டு வரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு சிலிண்டரோட எக்ஸ்பைரி டேட் வந்து செக் பண்ணுறது. இன்கேஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா B22 அப்படின்ட்டு இருக்குன்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பிங்கிறது ஜூன் கடைசியை வச்சுக்கோங்க, 22ன்றது 2022. ஸோ முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பயர்டான சிலிண்டரை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா உங்களோட சிலிண்டரை வந்து கொடுக்கும்போது செக் பண்ணுங்கள், என்ன ஆண்டு கொடுத்துருக்காங்க ப்ளஸ் என்ன வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்கேஸ் எக்ஸ்பயர்ட் ஆனது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா உடனே மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான அபாயம் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர்கள் மற்றும் ரப்பர் குழாய்கள் இது ரெண்டுத்தையும் வந்துட்டு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மாற்றணும். இன்கேஸ் நீங்கள் மாற்றாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சிலிண்டர் வந்து வெடிக்கிறதுக்கான அபாயம் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து மாற்றி மாற்றி செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். ஸோ thank you for வாட்சிங்.